மின்கசிவு காரணமாக குடிசை வீடு முழுமையாக எரிந்து சேதம் அடைந்த குடும்பத்திற்கு மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் நிவாரணம் வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள கீழ்கண்டை ஊராட்சிக்கு உட்பட்ட மேற்கண்ட பகுதியில் வசிப்பவர் ஸ்ரீதேவி பார்த்திபன். இவர்கள் வீடு மின்கசிவு காரணமாக தீயில் எரிந்து முழுமையாக சேதமடைந்தது. இதை அறிந்த மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல், மதுராந்தகம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் கீதா கார்த்திகேயன், மதுராந்தகம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் முதுகரை கார்த்திகேயன் இவர்கள் பாதிக்கப்பட்ட குடும்பத்தாரை சந்தித்து ஆறுதல் கோரி அவர்களுக்கு அரிசி, மளிகை பொருள், வேட்டி, சேலை, வீடு கட்டுவதற்கான நிதி உதவி வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் உடன் அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் இருந்தனர்.
உங்களுக்கு வந்து இது பெரும் அண்ணா வீடு இன்னும் ஒரு 2 வருஷத்துல வந்துருங்கப்பா.
கேவிடியில் எடுத்துருவாங்க.
10,000 தானே. ஏதாச்சும் இருந்தா தலைவர் வீடு வாங்கி சொன்னா பழக்கணும் வாங்கியாவது கட்டணும்.
எம்எல்ஏ இடம்
<laughs>